அப்புறம் எல்லாத்தையும் பற்றியும் அவர் சொல்லியிருக்கிறாங்க. அவர் ஒரு தெய்வீக பிறவியா, ஒரு தெய்வத்துவம் மிகுந்தவரா அவர் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்க. அவர் புஸ்தகங்கள் கிடைக்கும், நிறைய புஸ்தக கடைகள் இருக்குது, ஏதோ நெட்டில் இருக்குது, ஏகப்பட்ட பேர் அவரை பற்றி பேசியிருக்கிறார்கள். ஏகப்பட்ட டீட்டெயில்ஸுங்க. சாதாரண விஷயம். நீங்கள் தயவுசெய்து இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். யாருமே வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறதில்ல. அதுவும் இன்றைய இளைஞர் வாலிப பெண்கள் ஏன் அப்படி இருக்கிறீங்கன்னு தெரியல. அவசியம் நீங்கள் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ ஆமாம், அந்த அவருடைய அந்த ஆன்மீக ஞானம் ஆகட்டும், ஒழுக்கம் ஆகட்டும், இப்படி தான் வாழணும், போகணும், வரணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை அவர் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறார். சமூகம், பொருளாதாரம், அந்த மாதிரி நிறைய விஷயங்க, அரசியல் அந்த மாதிரி இப்போ ஆமாம் ஏகப்பட்ட கணிப்புகள் அந்த மாதிரி இருக்கார் அவர். அப்புறம் நாஸ்ட்ரடாமஸ் வந்து அவருடைய கணிப்புகள் வந்து மீண்டும் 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 வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பாவங்கள் செய்கிறாங்க பார்த்தீங்களா, பாவங்கள், ஆமாம், அப்படிப்பட்ட சம்பவங்களை சார்ந்ததாகவே இருக்குது. யாரெல்லாம் பாவம் செய்தார்களோ அப்படிப்பட்ட பாவம் செய்தவர்களுக்கு வந்து என்ன நிகழும், எப்படி நிகழும் அப்படின்றத பற்றிய தீர்க்க தரிசனங்கள் தான் அவர் வந்து நிறைய வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆமாம், எப்பொழுதுதான் பூமியில் தர்மம் தாழ்ந்து அதர்மம் தலை வணங்குகிறதோ அப்போதெல்லாம் அந்த பாவங்களை அழிக்க ஆமாம் நான் அவதரிப்பேன் என்று கீதையில் மொழிந்துள்ளார் கிருஷ்ணர். ஆமாம், எப்பெல்லாம் வந்து பாவம் அதிகரிக்குதோ அப்போ வந்து நான் வந்து பூமியில் வந்து அவதாரமாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறாரு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதே மாதிரி மகாவிஷ்ணு இருக்கிறார்ல, அவருடைய அடுத்த அவதாரமான கல்கி 10வது அவதாரமா அது அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ அவரும் அதே மாதிரி தான் வந்து அவதாரங்கள். ஸோ எங்கெல்லாம் எப்பெல்லாம் பாவங்கள் அதிகரிக்கிறதோ, மிகப்பட்ட ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் அதிகரிக்கிறதோ அப்போ வந்து அவதாரங்கள் தோன்றும் என்பதை நம்ம பார்த்துருக்கோம். அப்படித்தான் இப்போ வந்து இந்த கல்கி what is it இதுவா கல்கி what is it கலியுகம் அழியும் பொழுது கல்கி தோன்றுவார் அப்படின்ட்டுலாம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாஸ்ட்ரடாமஸ்க்கும் கல்கி அவதாரத்துக்கும் என்ன சம்மந்தம்னு சொல்லி கேட்காதீங்க. ஆமாம், நாஸ்ட்ரடாமஸுக்கும் கல்கி அவதாரத்துக்கும் என்னப்பா சம்மந்தம், அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். இல்லை, இருக்குது. அதாவது உலகத்தை முடிவு நெருங்கும் வேளையில் இயல்பு நிலை கடந்த தெய்வீக ஆற்றல் பொருந்தி இரண்டு தீர்க்கதரிசிகள் இறைவனால் இந்த உலகுக்கு அனுப்பப்படுவார் அப்படின்னு இருக்கு. ஆமாம், உலகம் தம் முடிவை நெருங்கும். இப்போ உலகம் அப்படி தான் இருக்குது. எப்போ முடியும், எப்போ அழியும், என்ன மாதிரி யாரையும் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் உலகம் போகிறதுனால இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வந்து இறைவன் வந்து இரண்டு பேரை அனுப்புவார். அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பைபிளில்.